அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை நவ கிரகங்களினுடைய அமைப்பு ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய ராசிக்கான பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thulam ராசி அன்பர்களை, அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு காலமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களும் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட மற்றொரு புறம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாக பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வர இருபத்தைந்து நாட்கள் இருக்க பெறுங்க. அதே சமயம் கடன் ரீதியான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் தென்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கும் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். அதன் மூலமாக லாபத்தையும் நீங்க அடைவதற்கான வாய்ப்பும் சில அன்பர்களுக்கு திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி விரும்பிய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். இருந்தாலும் உடன் பணி புரிபவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடினமான உழைப்பை நீங்கள் தந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்ப ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்களை குறைக்கிறதன் மூலமாக கடன் வாங்குறத உங்களால் தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்துங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை சுமை என்னதான் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமாக ஓரளவுக்கு சுமையை உங்களால் கட்டுப்படுத்த முடியுங்க. வேலையில் அதிக அளவு நீங்கள் கவனத்தை செலுத்துறதன் மூலமாக வீண் பிரச்சனைகளில் இருந்தும் உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது சற்று கடினமாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. சேமிப்பில் இந்த காலத்தில் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏற்படுகின்ற திடீர் பணத்தட்டுப்பாடு, பண திண்டாட்டம், பண நெருக்கடி போன்ற சமயங்களில் இந்த சேமிப்பு உங்களுக்கு பக்கபலமாக கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தலைவலி, அதாவது கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் சிக்குவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இதன் காரணமாக கோபம், டென்ஷன், தலைவலி போன்றவையும் உங்களுக்கு ஏற்பட்டு தேவையில்லாத உடல் உபாதைகளும் ஏற்படும். நீங்கள் செய்கிற ஒரு சிறு விஷயம், சிறு தவறு அப்படிங்கிறது அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அடுக்கடுக்காக வர வைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாகவும் தென்பட ஆரம்பிப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருக்க பெறும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்க செய்யும். இருந்தாலும் வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அமைய பெறப்போகிறது. அதே சமயம் சிறு சிறு பாதிப்புகள் அவ்வப்போது உடல் ஆரோக்கிய விஷயத்துல ஏற்படதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா என்னதான் வேலையில வந்து அதிகமான பொறுப்புகள், அதிகமான சுமைகள் இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமா, திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமா அதற்கு ஏற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சற்று குறைவாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. உடன் பணி புரியிறவங்க கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க கிட்ட என்ன பேசணும், எந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் சக பணியாளர்கள் மத்தியிலேயோ உடன் பணி புரிபவர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கே வினையாகவும் மாற ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அன்பர்களுக்கு தேவையில்லாத பயம் வந்து ஏற்படும். மரண பயமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஒரு விதமான அச்சமாக இருக்கலாம். இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அதனால் இந்த நேரத்தை மனதை ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த மரண பயம் இல்லை தேவையற்ற பதட்டம், குழப்பம், படபடப்பு இது எல்லாத்தையும் உங்களால் வந்து ஓரளவுக்கு சரிகட்டி அதில் இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறது, தேவையில்லாமல் குழம்புறது, தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்து அதன் கா அதன் விளைவாக வெளிப்படக்கூடிய ஒரு விதமான பயம், மரண பயமாக அது வந்து தென்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் பிடித்த பாடல்களை கேளுங்க, இல்லையா தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, இல்லை இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு என்ன தெய்வம் ஞாபகத்திற்கு வருகிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை பிரயாணம் பண்ணுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. இந்த மாதிரியான உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த மனக்குழப்பம், மனபயம், மரண பயம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அறவே தவிர்க்கப்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழப்பமான சூழ்நிலை, ஒரு விதமான பய உணர்வு, அச்ச உணர்வு உங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னும் போது எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். யாருக்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம், அமைதியாக இருங்க, பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் அது பிரச்சனையாகவும் வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, யார்கிட்டையும் பேச வேண்டாம், அமைதி காத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஓய்வுக்காக அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கம் மிகுந்ததாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதே போல் பணவரவு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் செலவுகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளையும் நீங்கள் கட்டுக்குள் வைத்து கொள்ளும் அளவிற்கு பட்ஜெட் போட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீன் வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. குடும்பம் தொடர்பாக எந்தவித முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்க பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுத்து விடாதீங்க.
இந்த காலத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய திறமையை அதிக அளவில் வெளிக்கொணர வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் வந்து தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கணும், வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அதீதமான ஒரு சிந்தனை, அதாவது என்ன செய்தால் புதிய யுத்திகளை கையாளுவீங்க. சில விஷயங்களில் வந்து நீங்கள் இந்த இந்த நேரத்தில் வந்து அதிகமாக வந்து ஒரு அதிகமாக வந்து எந்த ஒரு திட்டமிடல்லையும் வந்து திட்டமிடல் செய்து கொண்டு அதை வந்து செயல்முறைப்படுத்துறதுல வந்து காலதாமதம் ஆக்குவீங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் வளர்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா சிறிது மந்தத்தன்மை காணத்தாங்க செய்யும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இருபத்தைந்து நாட்கள் அப்படித்தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு அனைத்துமே சுபமாக மாற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க பாருங்க. உறவுகளோடு பேசும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். அக்கம் பக்கம் வீட்டாரிடம் அளவோடு பழக பாருங்க. நீண்ட தூர பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கத்தான் செய்யும். ஒரு சில பேருக்கு ஜலதோஷம், காய்ச்சல் தொல்லை வரவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுக்குரிய பரிகாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை செய்யுங்க. அதே மாதிரி அனுமன் வழிபாடு உங்களுக்கு பல வகையில் யோகத்தையும் தருங்க. தேவையில்லாத பயத்தையும் அது விளக்கும்.